பங்களாதேஷில் ஹிந்துக்கள் தாக்குதல், அழகாக இந்தியாவிற்கு வலை விரிக்கும் அமெரிக்க உலக நாடுகள், சமாளிக்குமா India? Desiyapaarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். பங்களாதேஷில் ஹிந்துக்கள் தாக்குதல் இப்போ தீவிரமாக இருக்குது. அதுவும் முகமது யூனிஸ் வந்துட்ட பிறகு. காரணம் என்னான்னு பார்த்தீங்கன்னா, ஷேக் ஹசீனா கட்சி தான், ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் தான் பங்களாதேஷ் உருவாக காரணம். கார அதுக்கு முன்னாடி Pakistan அங்கே இனப்படுகொலை பண்ணியிருந்தது வங்காளிகளை. அதனால் அவர் தீவிரமாக போராடி வங்கதேசத்தை தனி நாடாக உருவாக்கினார். அப்போ இந்தியாவில் India பெரிய அளவில் உதவித்து, மேலும் ஹிந்துக்களும் அதுக்கு முக்தி வாகினின்லாம் தலையிட்டு செஞ்சாங்க. இப்போ முகமது யூனிஸ் பார்ட்டி எப்படி வந்தது? He is an asset of Democratic Party of U S A. அதனால தான் அவருக்கு நோபல் பரிசுலாம் கிடச்சிது. அவர் ஃபைனான்ஸ் பண்ணிவிட்டு பல விஷயங்கள் செய்தார். இப்போ அவர் இன்ட்ரீம் அட்வைசராக இருக்கார். அவருக்கு இப்போ தான் பதவி தக்க வச்சுக்கணும், அதுக்கு ஏதாவது பிரச்சனைங்க வரணும் நாட்டிலன்னு. அதனால் ஹிந்துஸ் மீது தாக்குதல் பல விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அது இயற்கை அந்த நாட்டு டெமோகிராஃபி படி. இப்போ they are Hindus forming party in Bangladesh. அவங்க மைனாரிட்டி, இங்கே எப்படி மைனாரிட்டி அரசியல் இருக்கோ அந்த மாதிரி அவங்க ஃபா ஒரு பார்ட்டி ஃபார்ம் பண்ணி சில விஷயம் செய்கிறாங்க. ஆனால் பல பிரச்சனைகள் இந்தியாவுக்கு எதிராக அவங்க பேசிகிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சில்குரி காரிடர் விவகாரம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, they are they want India not to be developed. ஏன்னா இப்போ இந்திய பொருளாதாரம் தான் மிக சிறப்பாக வளர்ச்சி அடைகிற சூழலில் இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடாதுன்ற மாதிரி அவர்களுக்கு. இப்போ ரஷ்யா எப்படி உக்ரைனில் நீண்ட கால பிரச்சனையில் மாட்டியிருக்கோ அந்த மாதிரி இந்தியாவை மாட்டணுன்றது அவங்களது எண்ணம். அதுக்கேற்றபடி செய்யலான்னு பார்த்தாக்கா, இந்தியாவுடைய external affairs minister doctor Jaishankar கிட்டத்தட்ட முப்பத்தைந்து வருடம் வெளியுறவுத்துறையில் அனுபவம் வாய்ந்தவராக இருந்து அந்த டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியாக இருந்தவர். சைனா பல விஷயங்கள் நன்கு அறிந்தவர், அமெரிக்க விஷயங்கள். அவருக்கு இதை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். மோடிக்கும் அவர் தொடர்ச்சியாக பிரைம் மினிஸ்டர், அவருக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். அதனால் அவர்களுடைய இந்த ட்ராப்லலாம் India மாட்டாது என்பது உண்மை. மற்றபடி அவங்க கற்றுன்னு இருக்கலாம், சில விஷயங்கள் செய்யலாம். எங்கே இதை செய்ய வேண்டும் என்பது தற்போதைய ஆட்சியாளர்களுக்கு நன்றாக தெரியும். ஏனென்றால் இப்போ நமக்கு தேவை வளர்ச்சி தான், நமக்கு இப்போ போர் அல்ல. என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.